Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட். கோட் திரைப்படத்தோடைய வசூல் ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னாக்கா வெறிச்சோடி போய் கிடக்குதுன்னு சொல்லணும் பல திரையரங்குலாம், அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலே. ஸோ அதுக்கு வந்து நிறைய திரையரங்குகள் நீங்கள் வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நேற்று நீங்கள் நம்மளோட ட்விட்டர் பக்கத்துக்கு போங்க, நம்ம ட்விட்டர் பக்கத்தில் போனீங்கனாலே நிறைய அப்டேட் நம்ம போட்டிருப்போம், அதில் போய் பாருங்கள். அறந்தாங்கியாக இருக்கட்டும், ஸோ நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா சேலத்துக்கிட்ட ஒரு ஊர், பல தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரீனுடைய கவுண்ட்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. பல திரையரங்குல வாழை படத்தையும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போட்டிருக்காங்க படத்தை ரெண்டாவது நாளே தூக்கிட்டு. அதே போல் நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக இருக்குது. ஸோ அதுவும் ஆந்திராலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வாஷ் அவுட் அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. ஏறக்குறைய தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு முந்நூறு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது நாளே குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பெருசாலும் போய் தேட தேவையில்ல, நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய மாயஜால் தேட்டரை போய் பாருங்க. பொதுவாகவே அஜித் சார், விஜய் சார், ரஜினி சாரோட படங்கள்லாம் வந்தாக்கா தொண்ணூறு தொண்ணூறு ப்ளஸ் ஷோஸ் ஓடும் ஒரு நாளைக்கு படம் வந்த அந்த மொதல் வீக்கெண்டு. ஆனால் இப்போ போயிட்டு நீங்கள் கோட்டு படத்தை பாருங்க, அறுபதே தாண்டல முக்கியம்னு இருக்கு. ஸோ குறைச்சிட்டான், முப்பது ஷோ கிட்ட ஒரு தேட்டர்லேயே குறைச்சிட்டான் போது தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ கணிசமாக வந்து தேட்டர் குறைச்சிருக்கான் பாருங்க. அது கூட வந்து வேற வழி கிடையாது, புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா புக்கிங் ஆயிடுச்சு, அதனால அதுக்கப்புறம் குறைக்க முடியாதுன்றதுனால பல்ல கடிச்சுன்னு இருக்கானுங்க. சண்டே முடிஞ்சு Monday week day week day start ஆயிடுச்சுனாலே பெரிய ஒரு டிராப் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ்ல. ஸோ அது எப்படியோ போகட்டும், அது நமக்கு தேவையில்லாது. ஜெயிலர் படத்தோடைய வசூல் இது உடைக்குமான்னு கேட்டாக்கா வாய்ப்புகளே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோடைய வசூல் டார்கெட் வந்து லியோ கூட கிடையாது, விக்ரமும் கிடையாதுன்னு நான் காலையிலே சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப போற போக பார்த்தா இது அண்ணாத்தா கூட வந்து கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. அண்ணாத்தாவோட வசூலை நீங்க தொட்டாலே பெரிய விஷயன்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் போயின்னு இருக்கு, ரொம்ப மோசமா போயின்னு இருக்கு. ஸோ நீங்க வந்து டார்கெட்டே என்னன்னாக்கா அண்ணாத்தா படத்தோடைய வசூல் இது தோடுமா அப்படின்றதான் கேள்வியா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நமக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வரப்போகுது. வேட்டையன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் பார்த்தீங்கன்னா திங்கள் மணிக்கு ரிலீஸ் ஆகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.